அண்ணா திராவிட முன்னேற்றம் ஊதுகோலா இருக்கின்ற காரணத்தால தொடர்ந்து உதயநிதியை விமர்சனம் செய்வது, என்னப்பா ஏன் என்ன ராஜா ஏன் நீ வந்து பிரச்சாரத்துக்கு வரல, போதையில படுத்துட்டியா அப்படின்ற விஷயங்கள்லாம் வந்து சொல்லும்போது ஆளுங்கட்சிக்கு அதை சூடேற்றும். ஸோ அவங்க என்ன வகையில் நடவடிக்கை எடுக்க வேண்டியுமோ பார்ப்பாங்க. காவல்துறை அதிகாரிகள், உள்துறை அதிகாரிகளை தொடர்பு கொண்டு கண்டிப்பாக எந்த வகையில் அவங்க லாக் பண்ணுமா லாக் பண்ணுவாங்க. சிஎம்ஐயும் ஒரு விளையாட்டுத்துறை அமைச்சரையும் சந்திக்கும் போது செய்தி வெளியே வராமல் இருக்குமா? கண்டிப்பாக வெளியே வந்திருக்கும். இவர் ஏன் வெளியே வர, உளவுத்துறை வெளியே சொல்லியிருக்கலாம், இல்லை யார் மூலமாவது யாராவது வெளியே சொல்லியிருப்பாங்க. எதுவுமே வெளியே வரலையே. இவரா சொல்றாரு, நான் போய் பார்த்தேன் சந்திச்சேன்னு சொல்றாரு, அது கற்பனையாக கூட இருக்கலாம். அது இல்லாமல் இவர் சொல்ற ஆலோசனைகள்லாம் இவரை விட பெரிய பெரிய தலைவர்கள்லாம் இருக்காங்க, பெரிய பெரிய உளவுத்துறை ஆபீசர்ஸ் எல்லாம் இருக்காங்க, அவங்கெல்லாம் சொல்லாத ஐடியா அவங்க சொல்ல போறாரு. நக்கீரன்ல பார்த்தீங்கன்னா இப்போ மாட்டுக்கறி சாப்பிட்ட மாமி அப்படின்ட்டு ஜெயலலிதாவை பற்றி ஒரு நம்பகத்தன்மை இல்லாத ஒரு செய்தியை வெளியிட்டு அது ஒரு பெரிய பரபரப்பாச்சு, அலுவலகம் தாக்கப்பட்டது, ஆளுங்கட்சி அரோஜகம் பார்த்தீர்களான்னு சொல்லுவாங்க. முக்கியமாக பத்திரிகை சுதந்திரம் என்ன என்பது
இந்த நிர்மலா தேவி வழக்குல கூட ஆளுநர் பன்வாரிலால் புரோஹித் மன்னிப்பு பெட்டி செய்தி மாதிரி போட்டு
ஆமா, போட்டு கடைசியில மன்னிப்பு கேட்க சொல்லும்போது சின்னூர் வெளியே கடைசி பக்கம் யாருக்கும் தெரியாத மாதிரிலாம் போட்டார். ஸோ அது மாதிரிலாம் பண்ணக்கூடிய விஷயம். இவங்க பத்திரிகை சுதந்திரம் என்பது என்ன என்பதே தெரியாமல் இருக்கிறார். முத்தலீஃப் வந்து கிரைம்ல இருந்திருக்காரு, ராஜ் டிவில இருந்திருக்காரு, அப்புறம் வேற தொலைக்காட்சியெல்லாம் பணிபுரிந்திருக்காரு. எங்கிட்ட நல்ல நட்புல இருந்தவர் தான். பட் அவர் மிரட்டப்பட்டிருப்பார், கண்டிப்பாக அவர் மிரட்டப்பட்டிருப்பார்.
ஓகே. யாரால? சவுக்காலையா இல்லை?
ஆளுங்கட்சியால் மிரட்டப்பட்டிருப்பாருங்க.
ஓகே
உங்களுக்கு ஆளுங்கட்சியை வந்து நீங்க தொடர்ந்து அவர் கூட இருக்கீங்களே, என்ன பண்றீங்க ஏது பண்றீங்க, நாளைக்கு இப்போ ஜாக்கிரதை அப்படின்னு ஆளுங்கட்சியே இல்லை காவல்துறை, இவர் காவல்துறையை பற்றி பேசியிருக்காரு, இவரும் அதில் இடம்பெற்றிருப்பார், இவரும் காவல்துறை அதிகாரிகள். ஏன்னா சொல்றேன், கிரைம் பீட்ல இருந்தவர், உங்களுக்கு தெரியும் மீடியானா நிறைய பீட்ஸ் இருக்கு.
ஓகே.
அதில் பீட்ல வந்து முத்தலீஃப் வந்து கிரைம் பீட்ல இருந்தவர். ஸோ கிரைம் பீட்ல இருந்தால் கண்டிப்பாக ஆஃபீஷியல்ஸ் அவ்வளோ பேர் ஒரு கான்டாக்ட்ல இருப்பாங்க, கண்டிப்பாக சொல்லியிருப்பாங்க முத்தலீஃப் பார்த்துக்கோங்க ஜாக்கிரதை, இது வந்து உங்களுக்கு பின்விளைவுகள் நிறைய ஏற்படுத்தும், அடுத்த ஒரு 3 ஆண்டு கால ஆட்சி இவங்க தான் இருக்க போறாங்க, திமுக தான், அதனால ஜாக்கிரதையா இருக்குவாங்க, சவுக்கு சங்கரால ஒன்றும் பண்ண முடியாது, அண்ணா திராவிட முன்னேற்றம் ஆட்சிக்கு வருமா வராதான்னு தெரியாது, ஸோ இப்போ இருக்கிறது ஸ்ட்ராங்கா டிஎம்கே தான், அதனால ஜாக்கிரதையா இருக்குன்னு எச்சரிச்சிருப்பாங்க.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தேசிய ஊடகவியலாளர் நலச்சங்கத்தின் பொதுச் செயலாளர் மற்றும் மூத்த பத்திரிகையாளருமான திரு ஜெயகிருஷ்ணன் அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
அக்னி நட்சத்திரத்துல குழுகுலுன்னு இருக்கேன். சொல்லுங்க
இன்னைக்கு காலையில சவுக்கு சங்கர் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இதுக்கு எல்லாரும் கண்டனமும் தெரிவிச்சுட்டு வராங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க அந்த கைது நடவடிக்கை?
சார். ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா பத்திரிகையாளர்கள் என்பவர்கள் முகம் தெரியாமல் நீங்க பல பத்திரிகையாளர் நீங்க பார்த்திருக்கவே முடியாது. அவருடைய எழுத்துக்கள் தான் பல விஷயங்களை பிரதிபலிக்கும். ஆனால் சமீபமா ஒரு 10-15 ஆண்டுகளாக பத்திரிகையாளர் என்று சொல்லிக் கொள்பவர்கள் தங்கள் முகம் டிவியில் தெரிய வேண்டும், தங்கள் முகம் திரையிலே தெரிய வேண்டும், தங்கள் பேசக்கூடிய விஷயங்கள் வந்து வெளியே பேசுபொருளாக இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய பத்திரிகையாளர் அதிகமாகி கொண்டிருக்கின்றார்கள். அந்த சூழ்நிலையில தான் இப்போ பலரும் வந்து தாங்கள் பேசுவது பரபரப்பாக வேண்டும் என்ற சூழ்நிலையில தான் பல பத்திரிகையாளர்கள் வந்து இப்போ யூடியூப் சேனல் அவங்களே ஆரம்பிச்சு இந்த கொரோனா காலகட்டத்திற்கு பிறகு யூடியூப்ல ஆரம்பிச்சு அவங்களே CEO ஆகி பல விஷயங்களை வெளியே பேசி அதை பேசு பொருளாக மாற்றுகிறார்கள். அப்படி வந்து சவுக்கு சங்கர் எனக்கு நீண்ட கால நண்பர் தான். அவரும் பல ஆண்டுகளாக வெறும் ஃபேஸ்புக்கு ட்விட்டர்ல மட்டும்தான் எழுதிக்கிட்டு இருந்தார், செய்திகளை பதிவு செய்து கொண்டிருந்தார். மற்ற தனியார் யூடியூப் சேனல்கள், தனியார் தொலைக்காட்சிகள்லாம் போய் பேசிட்டு இருந்தார்.
இல்லை, அவர் சஸ்பெண்ட் ஆனதுக்கு அப்புறம் தான், இந்த சஸ்பெண்ட் ஆன காலகட்டத்துக்கு அப்புறம் தான் இதெல்லாம் வருமா?
அதுக்கப்புறம் பார்த்தா ஆமா, அதுக்கப்புறம் சஸ்பெண்ட் ஆகி அதுக்கப்புறம் டிஸ்மிஸ் ஆகிட்டார் இல்லையா?
ஓகே,
சஸ்பெண்ட் ஆகட்டும், அப்புறம் டிஸ்மிஸ் ஆகிட்டு
நீதிமன்ற உத்தரவின் பேரில் அவர் டிஸ்மிஸ் செய்யப்படுறாங்க.
நம்ம டிஸ்மிஸ் ஆகிட்டு அதுக்கப்புறம் வந்து நான் டிஸ்மிஸ் பியூன் தான் சொல்ல ஆரம்பிச்சார். ஸோ அந்த காலகட்டத்தில் அவருக்கு இருந்த சோர்ஸ், அவர் காவல்துறை இருந்தனால அந்த சோர்ஸை வைத்து அவர் கொஞ்சம் பரபரப்பாக பேச ஆரம்பித்தார்கள். பலரும் என்னன்னா, அதாவது தாங்கள் வெளியே சொல்ல முடியாத விஷயத்தை இவர் மூலமாக சொன்னால் அது போய் ரீச் ஆகும், ஒரு பேசு பொருளாக மாறும் அப்படின்னு நினைத்து பலரும் வந்து அவர்களோட ஆபீஸ்ல இருக்கிற பிரச்சனைகள், யார் லஞ்சம் வாங்குறாங்க, எந்த ஹையர் அபிஷியல்ஸ் என்ன பண்றாங்க, பெண் விஷயத்துல என்னெல்லாம் வந்து டீல் பண்றாங்க, அதையெல்லாம் வந்து ரகசியமாக அவர்கிட்ட சொல்லி இவர் வந்து அதை வெளியே சொல்லி ஒரு பேசு பொருளாக உருவாக்கி அவர் பரபரப்பாக விவாதத்தை உருவாக்கக்கூடிய நிகழ்வாக இவர் உருவானார். அது போல பல பேர் இருக்காங்க. பட் இவர் கொஞ்சம் சவுக்கு சங்கர் வந்து இவருக்கு இந்த கான்டாக்ட்ஸ், நிறைய கான்டாக்ட்ஸ் இருந்த காரணத்தால அந்த விஷயங்களை வெளியே சொல்லும் போது அது அதற்கான ஆதாரங்களையும் எடுத்து வெளியே வைத்த போது அது இன்னும் கொஞ்சம் பிரபலமாச்சு. ஸோ அவர் பல விஷயங்களை பேசி அவர் சிறைச்சாலைக்கு சென்றார். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருந்த போது அவர் வந்து அவர்களை விமர்சனம் செய்து கொண்டிருந்தார். இப்போ திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்தது, இப்போ வந்து இங்க திமுகவை விமர்சனம் செய்து கொண்டிருக்கின்றார். அவர் முக்கியமா வைக்கிற விஷயம் வந்து அவர் அபிஷியல்ஸ் அவர் செய்யக்கூடிய பிரச்சனைகள் போன்ற விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு இருக்காரு. எனக்கு தெரிஞ்சு முக்கியமா செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்டதற்கு முக்கியமான காரணம் இவரும் ஒருவர்னா நினைக்கிறேன். ஏன்னா அவர் வந்து அவரோட வீட்டுக்கு முன்னாடி போயிட்டு, அது கட்டப்படுற வீட்டுக்கு முன்னாடி போயிட்டு செல்ஃபி எடுத்து அந்த வீடியோ எடுத்தெல்லாம் போட்டு கொஞ்சம் பரபரப்பா பார்க்கிற விஷயம். ஸோ இந்த நிகழ்வுகள்லாம் பண்ணி அவர் ஒரு பிரபலமான ஆன காரணத்தால் தொடர்ந்து இப்போ பார்த்தீங்கன்னா சில பத்திரிகையெல்லாம் பார்த்தீங்கன்னா நக்கீரன் பார்த்தீங்கன்னா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தால் தொடர்ந்து ஆளுங்கட்சி விவாதம் செய்து கொண்டிருப்பார்கள். அதுவும் அந்த அதாவது அந்த வரமுறை இருக்கு பார்த்தீங்களா, அதை தாண்டி விமர்சனம் செய்யக்கூடிய நிகழ்வெல்லாம் பார்க்கலாம். நக்கீரன்ல பார்த்தீங்கன்னா இப்ப மாட்டுக்கறி சாப்பிட்ட மாமி அப்படின்ட்டு ஜெயலலிதாவை பற்றி ஒரு நம்பகத்தன்மை இல்லாத ஒரு செய்தியை வெளியிட்டு அது ஒரு பெரிய பரபரப்பாச்சு, அலுவலகம் தாக்கப்பட்டது, ஆளுங்கட்சி அரோஜகம் பார்த்தீர்களான்னு சொல்லுவாங்க. முக்கியமாக பத்திரிகை சுதந்திரம் என்ன என்பது இவருக்கு தெரியாது.
இந்த நிர்மலா தேவி வழக்குல கூட ஆளுநர் பன்வாரிலால் புரோஹித் மன்னிப்பு பெட்டி செய்தி மாதிரி போட்டு
ஆமா, போட்டு கடைசியில மன்னிப்பு கேட்க சொல்லும்போது சின்னோண்டு வெளியே கடைசி பக்கம் யாருக்கும் தெரியாத மாதிரிலாம் போட்டார். ஸோ அது மாதிரிலாம் பண்ணக்கூடிய விஷயம். இவங்க பத்திரிகை சுதந்திரம் என்பது என்ன என்பதே தெரியாமல் இருக்கிறார்கள். இவங்க என்ன நினைக்கிறாங்க, ஆளுங்கட்சியோ இல்லை எதிர்கட்சியோ தங்களுக்கு எதிரிகளை விமர்சனம் செய்து அவர்களை வந்து பிளாக்மெயில் ஜேர்னலிசம் என்று செய்யக்கூடிய சூழ்நிலையில தான் இப்பெல்லாம் வந்து நக்கீரன் போன்ற பத்திரிகை எல்லாமே செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். ஸோ சவுக்கு சங்கர் இப்போ வந்து பலர் சொல்லுவது கேட்கும் போது அவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஊதுகோலாக இருந்திருக்கின்றார் அப்படின்னா இப்போ சமீபமாக சொல்லப்படுது. மதுரை மாநாட்டுக்கு கூட ஒரு சிறப்பு விருந்தினர் அவர் கலந்து கொண்ட வீடியோஸ் எல்லாம் கூட சொல்லிச்சு. ஸோ அண்ணா திராவிட முன்னேற்றத்தை ஊதுகோலாக இருக்கின்ற காரணத்தால தொடர்ந்து உதயநிதியை விமர்சனம் செய்வது, என்னப்பா ஏன் என்ன ராஜா ஏன் நீ வந்து பிரச்சாரத்துக்கு வரல, போதையில படுத்துட்டியா அப்படின்ற விஷயங்கள்லாம் வந்து சொல்லும்போது ஆளுங்கட்சிக்கு அதை சூடேற்றும். ஸோ அவங்க என்ன வகையில் நடவடிக்கை எடுக்க வேண்டியுமோ பார்ப்பாங்க. காவல்துறை அதிகாரிகள், உள்துறை அதிகாரிகளை தொடர்பு கொண்டு கண்டிப்பாக எந்த வகையில் அவங்க லாக் பண்ணுமா லாக் பண்ணுவாங்க. அந்த வகையில் தான் இந்த கைது நடவடிக்கை நடைபெற்றிருக்கு.
இல்லை, இந்த பத்திரிகையாளர் என்ற போர்வையில வந்து தனி மனித தாக்குதலில் வந்து அதிகமாக அவர் ஈடுபட்டிருக்காரு இல்லையா?
அதான் அதே நான் சொல்ல வரேன். அதாவது எல்லா பத்திரிகை சுதந்திரம் என்பது ஒரு குறிப்பிட்ட அளவு தான். எல்லாமே நான் வந்து என்ன வேணா பண்ணலாம் அப்படின்பது கிடையாது. அது வந்து பத்திரிகையாளர்கள் என்பது ஒருத்தரை ஒரு விஷயம் சொல்லலாம். இப்போ வந்து விக்னேஷ் வந்து இப்படி இருக்காரு இப்படி இருக்காருன்னு சொல்லாமே தவிர பர்சனல் லைஃப் பத்தி பேசக்கூடாது. அது மிகப்பெரிய ஒரு தவறான விஷயம். பர்சனல் லைஃபை பற்றி நம்ம விமர்சனம் செய்ய தொடங்கி விட்டாலே அது வந்து தனி மனித விமர்சனத்துக்கு உள்ளாகிவிடும். அதுக்கப்புறம் அது வந்து ஒரு பெரிய பிரச்சனைக்கு உள்ளாகி நம்மளையே வந்து அது அட்டாக் பண்ணக்கூடிய நிகழ்வாக மாறுது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் விக்னேஷ் வேலையில இப்படி இருக்காரு, வேலையில இப்படி செய்யறாரு, வேலையில இப்படி பண்றாரு, இந்த விஷயங்கள்லாம் பேசலாம். ஆனா விக்னேஷோட தனிப்பட்ட வாழ்க்கையை விமர்சிப்பது என்பது ஒரு பத்திரிகையாளருக்கு அழகு கிடையாது. அதை இவர்கள் மீறுகிறார்கள். இவங்க என்ன நினைக்கிறாங்க, ஒரு தனிப்பட்ட வாழ்க்கையை, மனிதரோட வாழ்க்கையை, அதாவது அடுத்த ஒரு பெட்ரூமை எட்டி பார்த்து அதை செய்தியாக்கினால் மக்கள் சுவாரஸ்யமாக படிப்பார்கள் அப்படின்னு. ஏன் நக்கீரன்ல கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா குஷ்புவின் அந்தரங்க போட்டோஸ் அப்படிலாம் போட்டு நக்கீரன் வியாபாரம் பண்ணாங்க. அது மாதிரி ஒரு மட்டக்கானமா வியாபாரமும் அவங்க பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி சம்பவத்தை பத்தி பாலியல் பிரச்சனைன்னு போட்டு இவர் நக்கீரன் கோபாலே பேசி அந்த வீடியோஸ் அதெல்லாம் போட்டு பிரேமானந்தா வழக்கு போட்டெல்லாம் பண்ணாங்க.
பாலியல் சம்பவம், நித்யானந்தா வழக்குல கூட அவங்க
ஸோ அவங்க எல்லாம் பத்திரிகையாளர்னு நினைக்கிறாங்க, ஒருத்தரோட அடுத்த அவங்க பெட்ரூமை நம்ம எட்டி பார்த்து அதை செய்தியாக்கினால் மக்கள் சுவாரஸ்யமாக படிப்பார்கள் அப்படின்றத பண்ணிட்டு இருக்காங்க. இவரும் அதே மாதிரி தான் உதயநிதியை பற்றி கஞ்சா அடிக்கிறார் உதயநிதி, போதையில படுத்துற உதயநிதி, காவல்துறை அதிகாரிகள் வந்து அந்த பெண் பண்றாங்க, காவல்துறை அதிகாரிகள் வந்து பெண்களோட தொடர்பு வச்சிருக்காரு, இது தொடர்பு வச்சிருக்காரு.
பப்புக்கு போயிட்டு அந்த லேட் நைட்ல வர்றாரு, அது
ஸோ இந்த விஷயம்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா இப்ப கிடையாது. எம்கேடி பாகவதர் காலத்துல இருந்து ஜெயகாந்த் என்பவர் வந்து அவரோட பர்சனல் லைஃபை பத்தி எழுதினாலதான் அந்த ஜெயகாந்த் என்பவர் கொலை செய்யப்பட்டார் என்ற சம்பவம், அதுக்கு எம்கேடி பாகவதரும் வந்து உள்ளே கைது செய்யப்பட்டார். அதுக்கப்புறம் NS கிருஷ்ணனும் கைது செய்யப்பட்டார். அதுக்கப்புறம் வந்து லண்டன் நீதிமன்றம் வரை சென்று வெளியே வந்தார்கள். கிட்டத்தட்ட பல ஆண்டுகள், 13 ஆண்டு கால சிறைச்சாலைன்னு நினைக்கிறேன், வெளியே வந்தார்கள். அந்த ஒரு பத்திரிகையாளரே கொண்டுட்டாங்க பர்சனல் லைஃபை பத்தி எழுதினால. பத்திரிகையாளரே இப்போ வந்து ஆள் வைத்து கொலை செய்த விஷயம் 50 வருஷத்துக்கு முன்னாடி அப்போவே லண்டன் நீதிமன்றத்தெல்லாம் விடுதலை பெற்றாங்கலாம் செய்தி இருக்கிறது. ஸோ அந்த காலத்துல வந்து இது வந்து ஒரு மஞ்சள் பத்திரிகைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த செயல்பாடுல இப்போ கொஞ்சம் அதை வீடியோவை மாத்திட்டு இருக்காங்க. மஞ்சள் பத்திரிகை வந்து புத்தகமாக ரகசியமாக விற்கப்பட்டது, இப்போது அது வீடியோவாக வந்து கொண்டிருக்கின்றது. ஸோ ஒருத்தரின் சுதந்திரத்தை இவர்கள் வந்து அதிகப்படியாக விமர்சனம் செய்யும் போது இது மாதிரி குற்றச்சாட்டுகள் வரதான் செய்யும்.
கடந்த முறை அவர் கைது செய்யப்பட்ட போது பத்திரிகையாளர் சங்கமெல்லாம் அதுக்கு வந்து கண்டனம் தெரிவிச்சாங்க. இந்த முறை அந்த மாதிரி எதுவும் நம்ம எதிர்பார்க்கல இல்லையா?
இல்லை, எப்பவுமே நீங்க பாத்தீங்கன்னா ஒரு வாட்டி அரெஸ்ட் ஆனா ஓகே, சரி ரெண்டு வாட்டி அரெஸ்ட் ஆனா ஓகே, மூணாவது அரெஸ்ட் ஆனா கூட அது பெரிய சுவாரஸ்யம் கிடையாது. ஒரு தவறு ஒரு வாட்டி செய்தா கண்டிக்கப்படும், ரெண்டாவது கூட கண்டிக்கப்படும், மூணாவது தண்டிக்கப்பட வேண்டும்.
இல்லை, இந்த வாட்டி அவர் கைது செய்யப்பட்ட முக்கிய காரணம் என்னன்னாக்க, ஏடிஜிபி அருண் அவர்கள் வந்து காவல்துறை அதிகாரிகளை தொடர்பு இன்னும் ஒரு படி மேலே போய் அவர் பொறுக்கின்ற வார்த்தைகள்லாம் ஒரு பத்திரிகையாளராக
இந்த காவல்துறை அதிகாரிகளே ஆமா பெண் விஷயத்தா சொன்னா சொல்லப்பட்டது இல்ல. அதாங்க எல்லாருமே இப்போ நக்கீரன் கோபால் உபயோகப்படுத்த வார்த்தையா, அவரும் அதே மாதிரி வார்த்தைகள் தான் உபயோகப்படுத்துறாரு அவரு. ஸோ இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இதை வந்து ஒரு விஷயத்தை ஒரு வீடியோவை பரபரப்பாக்கணும், அது ட்ரெண்டிங் சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, ட்ரெண்டிங் ஆக்கணும்னா இது போன்ற வார்த்தைகள் சொன்னால் மட்டும்தான் ட்ரெண்டிங் ஆக்க முடியும் அப்படின்னு பண்ணி இவங்க எல்லாம் பண்றாங்க.
கருத்து சுதந்திரம்ட்டு ஒரு பேச்சா பேசுறாங்க.
அதான் நான் சொன்னேன்ல, எதுவுமே கருத்து சுதந்திரம் என்பது விக்னேஷை பத்தி எது வரை பேசலாம், வேலை செய்யாரா அதை பத்தி பேசலாம், விக்னேஷோட பர்சனல் லைஃப்பை பத்தி பேசக்கூடாது.
அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து ட்விட்டர்லேயே நேரடியாக பதிவு பண்றாரு, இது கருத்து சுதந்திரத்துக்கு எதிரான செயல் அப்படின்னு சொல்லிட்டு.
அதான் சொல்றாரு, அவர் அதிமுகவோட ஊதுகுழலாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றார் என்ற விஷயம் கண்டிப்பா அதிமுக எதிர்ப்பு தெரியதான் செய்யும். இப்ப நாளைக்கு நக்கீரன் கோபாலை கைது செஞ்சாங்கன்னா திமுக எதிர்ப்பு செய்யதான் செய்யும், கம்யூனிஸ்ட் எதிர்ப்பு பண்ணதான் செய்யும். ஏன்னா அவர்கள் வந்து அவர்கள் ஊதுகுழல்களை வந்து எப்படி வந்து அரெஸ்ட் பண்ணா கண்டிப்பாக கண்டன குரல் கொடுக்க தானே செய்வாங்க. ஆனா இப்பவும் சொல்றேன், நாளைக்கு எடப்பாடியோட பர்சனல் லைஃபை பத்தி பேசுனாங்கன்னா கருத்து சுதந்திரம் ஒத்துப்பாங்களா? ஒத்துக்க மாட்டாங்க இல்லையா? அவங்க வந்து எதிர்ப்பு தெரிவிப்பாங்கல்ல. அதே மாதிரிதான் இந்த பல்வேறு விஷயங்கள் நம்ம வந்து என்னதான் சுவாரஸ்யத்திற்காக கேட்டாலும், அதாவது ரோட்ல பிரச்சனை இல்லைன்னா யாரும் போயிட்டு தான் இருப்பான். ஒரு சண்டை நடந்தால் ஒரு 10 பேர் எட்டி பார்ப்பாங்க. அது மாதிரிதான் இது மாதிரி நிகழ்வுகளை நடத்தினால்தான் ஒரு 10 பேர் ட்ரெண்டிங்ல பார்ப்பான், நம்ம வீடியோஸ் எல்லாம் ட்ரெண்டிங்காக போகும்னு பண்றாங்க. ஸோ இது மாதிரி நிகழ்வுகள் செய்ய செய்ய அவர்கள் பத்திரிகை சுதந்திரத்தை நசுக்குகிறார்கள். கருத்து சுதந்திரம் என்பது சொல்லலாம். நான் சொல்ற மாதிரி நமது கை உங்கள் மூக்கை தொடும் வரை தான் கருத்து சுதந்திரம். உங்கள் மூக்கை தொட்டு விட்டால் கருத்து சுதந்திரம் கிடையாது. அது போன்ற செயல்பாடுல இறங்குறாங்க. அதனால பத்திரிகையாளர் கருத்து சுதந்திரம் என்பது தவறான வழியிலே உபயோகப்படுத்தப்படுகிறது என்பதுதான் என்னோட கருத்து.
நீங்கள் நீண்ட காலமாக இந்த ஃபீல்டில் வந்து இருக்கீங்க. ஒரு செய்தியை வந்து நம்ம நேரடியாக களத்துக்கு போயிட்டு ஆய்வு செஞ்சு அது உண்மையா இல்லையான்றதை வந்து நம்ம எடுத்து போடுவோம். ஆனால் இது போன்ற ஒரு ரூமுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு நம்ம பேசுறது வந்து எந்த வகையிலேயே நியாயம்?
அதான் நான் சொல்றேன், கண்டிப்பாக வந்து இது தவறான விஷயம். இப்போ சமீபமாக கொரோனா காலத்துக்கு பிறகு இது கொஞ்சம் அதிகமாக இருக்கிறது. ஒரு செய்தியை இப்போ நான் வந்து நிறைய பேர் பேசுறாங்க. எம்ஜிஆர் அப்போ என்ன பண்ணார் தெரியுமா, சிவாஜி அப்போ என்ன தெரியுமா பண்ணாரு, இப்படியெல்லாம் வந்து யாருக்கும் தெரியாத செய்தியை தருவதாக சொல்லி ஏதோ கற்பனைக்கு, அதாவது ஒரு 1000 ரூபாய் 2000 ரூபாய் வீடியோக்கு இப்போ பேசுவதற்கு தருவதான்றாக ஒவ்வொரு சேனலாக யூடியூப் சேனலுக்காக போயிட்டு தவறான செய்திகளை பலரும் பரப்பி கொண்டிருக்கின்றார்கள். எம்ஜிஆர் நிகழ்வுகளை பற்றி பேசுகிறார், என்ன என்ன யாருக்கும் தெரியாது. அவர் ஒரு 60 வயசு 70 வயசு அவர் மூத்த பத்திரிகையாளர் ஆயிடுவார். உடனே அவர் சொல்றதெல்லாமே ஒரு கருத்தா போயிட்டு இருக்கு. ஒரு பயில்வான் ரங்கநாதன் போன்றவெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா அடுத்தவர்கள் படுக்கையறையே பார்த்து அவரும் வந்து ஒரு பிஆர்ஓ இருந்திருக்காரு.
ஆ அவரெல்லாம் நடிகராக இருந்து வந்தவர்.
அவர் சினிமா துறையோட மூத்த பத்திரிகையாளர். அவர் தனக்கு அனுபவம்னு சொல்லி ஒரு 10 சொல்லும் போது 20 எக்ஸ்ட்ரா சொல்றாரு. அவருக்கு ஒரு ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. அவர் பார்க்கறத பார்த்து ஓ இவர் பேசினா வந்து நிறைய வியூவர்ஸ் வராங்களான்ட்டு மற்ற சேனல்ஸ் புதுசாக ஆரம்பிக்கிற சேனல்ஸ் எல்லாம் கூப்பிடுறாங்க, ஏதாவது பேசுங்கன்றாங்க.
இந்த மாதிரி சம்பவங்களால் தான் தானே பத்திரிகை துறை மேல இருக்கிற ஒரு நம்பகத்தன்மை வந்து மக்களுக்கு வந்து கேள்வியா.
மக்களுக்கு இப்போ என்னன்னா, மக்களுக்கு சுவாரஸ்யம் முக்கியங்க. அதை வந்து யார் பேசுனா என்ன அப்படின்ற சூழ்நிலை ஆச்சு. கொஞ்சம் பிரபலமான முகம் பேசினா வந்து இன்னும் கொஞ்சம் ஃபெமிலியர் ஆகும் அப்படின்னால தான் இவங்க எல்லாம் அதெல்லாம் பண்றாங்க. மக்களுக்கு வந்து இப்போ பத்திரிகை சுதந்திரத்தை பற்றிலாம் கலவரம் கிடையாது. மக்களுக்கு நீ ஏதாவது சுவாரஸ்யமாக பேசுறியா, அதை நான் கேட்குறோம் அப்படின்னு. சரி, நீ சுவாரஸ்யம் இல்லாமல் சாதாரண செய்திகளை பேசினா யாராவது கவனிப்பாங்களா? கவனிக்க மாட்டார்கள்.
நிச்சயமா.
கண்டிப்பாக சுவாரஸ்யமான செய்திகளை கொடுப்பது மட்டும்தான் இவர்கள் வந்து ட்ரெண்டிங் ஆறாங்க. அதன் மூலமாக பணம் சம்பாதிக்கிறார்கள். ஒரு வச்சுக்கோங்களேன், ஒரு வீடியோவுக்கு 2000 ரூபா 3000 ரூபா எனக்கு தெரிந்து சிலர் வந்து நான் வந்து பேசணும்னா 3000 ரூபா 4000 ரூபா கொடுங்க அப்படின்றாங்க. ஒரு நாளுக்கு 2 வீடியோ பேசினா ஒரு 8000 ரூபா வருது. மாசத்துக்கு போட்டு பார்த்துக்கோங்க கணக்கை. ஸோ ஏதோ வாயில வந்ததெல்லாம் அடிச்சு விட்டுட்டு இருக்காங்க. அதையும் மக்கள் வந்து சுவாரஸ்யம் சொல்லி சம்பந்தமில்லாத தம்ப்நெயில் போட்டு அதை வந்து பிரபலப்படுத்தி கொண்டிருக்கிற புதுசாக வர யூடியூபர்ஸ் என்ன பண்றாங்க, சார் 1 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணுங்க சார், ப்ரொடியூசர்கிட்ட சொல்றாங்க, சேனல் ஆரம்பிக்கிறவங்ககிட்ட 1 லட்சம் பண்ணுங்க சார், நம்ம யாரையாவது வச்சு பேச வைப்போம் சார், பேச வச்சா நமக்கு ட்ரெண்டிங் ஆகிடுவோம் சார், அதுக்கப்புறம் டெவலப் பண்ணிட்டு போயிடலாம் சார். இது போன்ற இந்த நிகழ்வுகள்லாம் வருவதனால பொதுமக்களும் அந்த தம்ப்நெயில ஏதாவது ஒரு சுவாரஸ்யம், இந்த நடிகை அந்த நடிகை போனாரா, இந்த அரசியல்வாதி இந்த அரசியல்வாதி தொடர்பு இருக்கிறதா எப்படின்னு பார்க்கும்போது தான் பார்க்குறாங்க. ஸோ அதை தான் எல்லாருமே செய்கிறாங்க. சவுக்கு சங்கர் உட்பட அவங்க என்ன பண்றாங்க, தனக்கு தெரிந்த விஷயத்தை இது மாதிரி ட்ரெண்டிங்காக அவருக்கு ஒரு சோர்ஸ் நிறைய இருக்கு. அந்த சோர்ஸ் முத்தலீஃப் இருக்காரு. முத்தலீஃப் வந்து ஏற்கனவே கிரைம்ல வேலை செஞ்சவர், எனக்கும் நெருங்கிய நண்பர் தான் அவர்.
அவரும் அந்த நிறுவனத்தை விட்டு விலகுறேன்னு சொல்லி.
நிறுவனம் எல்லாமே எல்லாருக்குமே வந்து ஒரு ஒரு சாணக்கிய வீதி ஒன்று சொல்லுவாங்க.
இல்லை, எதுக்காக அவர் அந்த நிறுவனத்தை விட்டு விலகுனாருன்னு உங்களுக்கு எதனா காரணம்?
இல்லை, ஏதாவது நான் சொல்றேன்னா, இப்போ ஒரு விஷயம் சொல்லுவாங்க, இந்த சாணக்கிய விதின்னு ஒன்று சொல்லுவாங்க. அதாவது ஒரு தோசை ஒருத்தர் போட்டு சாணக்கியனுக்கு கொடுத்தாங்களாம். அது வந்து நேராக அந்த ஒரு நண்பர் வந்து சாணக்கியோட நண்பர் வந்து தோசைக்கு நடுவில் கை வச்சாராம், சுட்டுருச்சான். உடனே அவர் சொன்னாராம், சாணக்கியன் நீ நேரடியாக வந்து கையை வச்சா சுடுவோம், சைடில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடு, உனக்கு நடுவில் வந்து மட்டும் ஆறிடுனாராம். அது மாதிரி தான் சைடில் இருக்கிறதெல்லாம் காலி பண்ணிக்கிட்டே வந்தோம்னு வைங்களேன், நடுவில் இருக்கிறத வந்து ஈஸியாக அட்டாக் பண்ணிடலாம். அந்த நிலைமை தான். முத்தலீஃப் வந்து கிரைம்ல இருந்திருக்காரு, ராஜ் டிவியில் இருந்திருக்காரு, அப்புறம் வேற தொலைக்காட்சியெல்லாம் பணிபுரிந்திருக்காரு. எங்கிட்ட நல்ல நட்புல இருந்தவர் தான். பட் அவர் மிரட்டப்பட்டிருப்பார், கண்டிப்பாக அவர் மிரட்டப்பட்டிருப்பார்.
ஓகே. யாரால? சவுக்காலையா இல்லை?
ஆளுங்கட்சியால் மிரட்டப்பட்டிருப்பாருங்க.
ஓகே.
உங்களுக்கு ஆளுங்கட்சியை வந்து நீங்க தொடர்ந்து அவர் கூட இருக்கீங்களே, என்ன பண்றீங்க ஏது பண்றீங்க, நாளைக்கு இப்போ ஜாக்கிரதை அப்படின்னு ஆளுங்கட்சியே இல்லை காவல்துறை, இவர் காவல்துறையை பற்றி பேசியிருக்காரு, இவரும் அதில் இடம் பெற்றிருப்பார், இவரும் காவல்துறை அதிகாரிகள். ஏன்னா சொல்றேன், கிரைம் பீட்ல இருந்தவர், உங்களுக்கு தெரியும் மீடியானா நிறைய பீட்ஸ் இருக்கு.
ஓகே.
அதில் பீட்ல வந்து முத்தலீஃப் வந்து கிரைம் பீட்ல இருந்தவர். ஸோ கிரைம் பீட்ல இருந்தால் கண்டிப்பாக ஆஃபீஷியல்ஸ் அவ்வளோ பேர் ஒரு கான்டாக்ட்ல இருப்பாங்க.
கண்டிப்பா சொல்லியிருப்பாங்க, முத்தலவி பார்த்துக்கோங்க, ஜாக்கிரதை, இது வந்து உங்களுக்கு பின்விளைவுகள் நிறைய ஏற்படுத்தும், அடுத்த ஒரு 3 ஆண்டு கால ஆட்சி இவங்க தான் இருக்க போறாங்க, திமுக தான், அதனால ஜாக்கிரதையா இருக்குவாங்க, சவுக்கு சங்கரால ஒன்றும் பண்ண முடியாது, அண்ணா திராவிட முன்னேற்ற ஆட்சிக்கு வருமா வராதான்னு தெரியாது, ஸோ இப்போ இருக்கிறது ஸ்ட்ராங்கா டிஎம்கே தான், அதனால ஜாக்கிரதையா இருக்குன்னு எச்சரிச்சிருப்பாங்க. அதை வந்து போலீஸ் அதிகாரிகளே எச்சரிச்சிருப்பாங்க. ஸோ பார்த்துக்கோப்பா, ஜாக்கிரதையா இருந்துக்கோப்பா அப்படின்னு சொல்லி கூட இருக்கலாம் கொஞ்சம் கொஞ்சமாக காலி பண்ணிட்டா சவுக்கு சங்கர் அட்டாக் பண்ணுறது ஈஸி. ஸோ அந்த வகையில தான் கூட இருக்கலாம் காலி பண்ணிட்டாங்க, சவுக்கு சங்கரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
இப்போ ஆளும் அரசாங்கம் இதை திட்டமிட்டு பண்ணியிருக்காங்கன்னு சொல்லுவார்.
ஆமா, கண்டிப்பாக அண்ணா திராவிட முன்னேற்ற ஆட்சியாக இருந்தாலும் சரி, யாருமே உத்தமர்கள் கிடையாது அரசியல்ல. எல்லாருமே தங்களை பற்றி ஒரு செய்தி வந்து
இல்லை, சவுக்கு சங்கர் அவர்கள் ஒரு மீடியா நிறுவனத்தில் வந்து பதிவு பண்ணுறாரு. கடந்த 2023 ஜூலை மாதம் நான் நேரடியாக வந்து உதயநிதி அவர்களையும் ஸ்டாலின் அவர்களையும் நான் நேரடியாக சந்தித்தேன், எங்களுக்கு செவி சாய்க்கல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க.
இல்லை. இப்போ நான் கூட சொல்லிக்கலாம், மோடியை சந்தித்து இங்கே வரும்போது நிறைய திட்டங்களை சொன்னேன், இல்லை அதெல்லாம் சொல்லியிருப்பார்கள், எல்லாம் பண்ணியிருப்பாங்க.
அந்த வெஞ்சன்ஸ்னால தான் இதெல்லாம் அவர் பண்ணிட்டு
இவர்கள் என்ன சொன்னாரு, அவர் என்ன திட்டங்களை சொல்லி, இவர் என்ன வேணா புதுசாக இப்போ சொல்லிக்கலாங்க, அவங்க மறுப்பும் தெரிவிக்க போறது கிடையாது. இப்போ நான் கூட சொல்லிக்கலாம், மோடி அவர்கள் வந்து சென்னைக்கு வந்தபோது நான் நிறைய திட்டங்களை சொன்னேன், மோடி அக்செப்ட் பண்ணல அப்படின்னு அவங்க சொல்லிக்கலாம். ஏன்னா அவங்க வந்து மறுப்பு தெரிவிக்கக்கூடிய போல் நமக்கு ஏன் மறுப்பு தெரிவிக்கணும் அவங்க? ஸோ அது மாதிரி பல விஷயங்கள் இருக்கும். பட் இவர் வந்து கொஞ்சம் அதிகாரிகளோட தொடர்புல இருக்கிறவர் தான். ஸோ ஏதாவது அதிகாரிகள் மூலமா சொல்லியிருப்பார். ஏங்க இவர் சொல்லிதானுங்க ரெண்டு பேரும் சந்திச்சு, ஒரு சிஎம்ஐயும் ஒரு விளையாட்டுத்துறை அமைச்சரையும் சந்திக்கும் போது செய்தி வெளியே வராமல் இருக்குமா? கண்டிப்பா வெளியே வந்திருக்கும். இவர் ஏன் வெளியே வர, உளவுத்துறை வெளியே சொல்லியிருக்கலாம், இல்லை யார் மூலமாவது யாராவது வெளியே சொல்லியிருப்பாங்க. எதுவுமே வெளியே வரலையே. இவரா சொல்றாரு, நான் போய் பார்த்தேன் சந்திச்சேன்னு சொல்றாரு, அது கற்பனையாக கூட இருக்கலாம். அது இல்லாம இவர் சொல்ற ஆலோசனைகள்லாம் இவரை விட பெரிய பெரிய தலைவர்கள்லாம் இருக்காங்க, பெரிய பெரிய உளவுத்துறை ஆபீசர்ஸ் எல்லாம் இருக்காங்க, அவங்கெல்லாம் சொல்லாத ஐடியா அவங்க சொல்ல போறாரு. இவர் உள்ள வந்து சில விஷயங்கள் கேள்விப்பட்டிருப்பாரு, அதை பேசியிருப்பார், தவிர உதயநிதி ஸ்டாலினை சந்திச்சிருப்பாரா அப்படிங்கிறதான் கேள்விக்குறிதான். அப்படி சந்திச்சா கூட இவர் வந்து அவங்க வந்து இவரோட கோரிக்கைக்கு செவி சாய்க்கணும் என்பதெல்லாம் கட்டாயமே கிடையாது. எல்லாருக்கும் செவி சாய்ச்சுன்னு தான் கடைசி வரைக்கும் செவி சாய்ச்சினே தான் இருக்கணும் ஒரு அரசாங்கம். அதனால இப்போ மோடி அவர்களுக்கு நிறைய பேர் ஆலோசனை வழங்கிட்டே இருப்பாங்க. எல்லாரும் ஆலோசனை ஏற்றுக்கொண்டு இருக்க முடியாது. அவங்களுக்குன்னு ஒரு டீம் இருக்கும், அதை ஒர்க் பண்ற மட்டும் தான் ஐடியாஸ் சொல்ல செய்வாங்களே தவிர எல்லாருமே ஆலோசனை கொடுத்து கொண்டு வந்தால் அவரை வந்து நீங்க அரசாங்கத்தை முடங்கியே போயிட்டு செயல்படுத்தவே முடியாது. ஸோ இவர் சொன்னாரா என்பது ஒரு கற்பனையாகவே நம்ம வச்சுக்க முடியும், தவிர செயலாற்றப்பட்டிருக்குமா என்பது கேள்விக்குறிதான்.
சவுக்கு சங்கர் இறுதியாக என்னுடைய கேள்வி, சவுக்கு சங்கர் அவர்களுடைய கைது சரிதான்றீங்களா நீங்கள்?
இல்லை, அது சரியில்லாத விஷயம்தான். ஆனால் அவர் செய்த விஷயம் தவறு. அதாவது ஒரு அதிகாரியை குறித்து, பெண்களை குறித்து நம்ம சொன்னோம்ல, பெட்ரூம்ல எட்டி பார்த்து அந்த செய்திகளை வந்து ஆதாரபூர்வம் இல்லாமல் வெளியிடுவது மிக தவறான விஷயம். மற்றபடி அவர் வந்து பல விஷயங்களை வெளியிட்டிருக்கிறார். இப்போ செந்தில் பாலாஜி எல்லாம் கைது செய்யப்பட்ட விஷயம், அதுக்கப்புறம் செந்தில் பாலாஜிக்கு வந்து உள்ள என்ன ட்ரீட்மெண்ட் நடந்தது, அடையார் ஆனந்த பவன்ல இருந்து ஸ்வீட் கொண்டு வர சொன்னாங்க, தோசை கொண்டு வர சொன்னாங்க, அது வரைக்கும் அவரெல்லாம் கொண்டு வந்து வெளியே பேசுனது, அதுக்கப்புறம் அவர் டைட் பண்ணது செந்தில் பாலாஜிக்கெல்லாம் கரெக்டு. அந்த விஷயம் வந்து ஓகே, இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிசம் நீங்க பண்றீங்க, அதெல்லாம் ஓகே. பட் பெண்களை பற்றியும் ஒருத்தருடைய அந்தரங்க விஷயத்தை பற்றியும் நாம் விமர்சனம் செய்வது பத்திரிகை சுதந்திரம் கிடையாது. 100% பத்திரிகை சுதந்திரம் கிடையாது. அது நம்ம சொல்லிக்கலாம், அது கிடையவே கிடையாது. யார் எவ்வளவு பெரிய பத்திரிகையாளர் இருந்தாலும் ஒருத்தரின் குளியல் அறையிலையோ இல்லது அவங்களோட படுக்கை அறையோ பார்த்து செய்தியை எழுதுபவன் கண்டிப்பாக பத்திரிகையாளன் கிடையாது. அதுக்கு தனியாக ஒரு ஜேர்னலிஸ்ட் இருக்கு. அது மஞ்சள் பத்திரிகைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அவரெல்லாம் மஞ்சள் பத்திரிகையாளர்கள். ஆனால் 50-50ன்னு சொல்லாங்க. சவுக்கு சங்கர் பல விஷயங்கள் நல்லா செய்திருக்கிறார். அந்த வகையில் நம்ம ஒரு பத்திரிகையாளர் ஏற்றுக்கொள்வோம். ஆனால் இந்த போல கீழ்த்தரமான செய்திகளை வெளியிட்டுவதில் கைது செய்வதில் நம்ம ஒன்றும் தப்பு சொல்ல முடியாது.